ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 3, போதனை எண் 460. தேசப்பிரிவினை, காலப்பிரிவினை, வஸ்து பிரிவினை இல்லாதது பரம்பொருள் பிரம்மம் என்பர். எந்த பிரிவினையும் கற்பிதமே, மனமே, மனதின் வெளித்தோற்றமே. புத்தி மூன்று விதமாக பிரிகிறது. பிரிதல் கற்பனையே. காக்னிஷன் புத்தியின் வியாபாரம். சப்ஜெக்டிவ் மூட், அப்ஜெக்டிவ்னஸ், காக்னிஷன் எல்லாமே புத்தியின் பரிணாமங்களே. ஃபைன், ஃபைனர், ஃபைனஸ்ட், தென் அறிபடுபொருளற்ற அறிவு மட்டும் உள்ளது, உள்ளபடி மிஞ்சுகிறது. புத்திக்கு சாட்சி, சாட்சியம் நசித்து சாட்சித்துவம் போய் உள்ளது அறிவு. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.